Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வகையான மூணு வங்கியில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் minimum balance கண்டிப்பாக வந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்தெந்த வகையான வங்கி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஜிட்டல் மயமான உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மத்திய அரசும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வகையில் ஜன்தன் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக வங்கி கணக்கு இல்லாத ஏழை எளிய பெண்களுக்கு இந்த மாதிரி வங்கி கணக்குகள் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதுபோக இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருக்கட்டும் அல்லது நம்ம ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா minimum balance அப்படிங்கிறது கட்டாயமாக ஒன்று இருக்கும். ஸோ சில வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பேலன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சில வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்ச, அதாவது உச்சக்கட்ட அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் இந்த மாதிரி வந்து நம்ம மினிமம் பேலன்ஸாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த வகையில் இப்போ தற்போது மூணு வகையான வங்கிகள், அதாவது என்னென்ன வங்கிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த மூணு வகையான வங்கிகளில் minimum balance அப்படிங்கிறத இப்போது அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சேமிப்பு கணக்குக்கான, அதாவது எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கான குறைந்தபட்ச இருப்பு தொகையை உயர்த்தி வங்கிகள் தற்போது அறிவித்துள்ளது. அதன்படி எஸ்பிஐ வங்கி, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம், எஸ்பிஐ வங்கி கணக்கு வைத்திருப்போர் குறைந்தபட்ச இருப்பாக மூணாயிரம் ரூபாய் வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு தற்போது ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்ததாக பஞ்சாப் நேஷனல் பேங்க் பிஎன்பி அப்படின்னு சொல்லுவோம். இதோட குறைந்தபட்ச கையிருப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருந்தது. ஸோ இப்போ அதை மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா கனரா வங்கி குறைந்தபட்ச இருப்பு தொகை ஆயிரமாக இருந்து வந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதாவது மூணு வகையான வங்கிகள் சொல்கிறாங்க. எஸ்பிஐ வங்கி, State Bank of India, Punjab National Bank, அதுக்கடுத்த canara bank. இந்த மூணு வகையான வங்கியிலையும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான minimum balance வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா வந்து வங்கியோட இருப்பாக இருந்துகிட்ருக்கும். அதாவது குறைந்தபட்ச இருப்பாக, minimum balance அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கும். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபா வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேயும் ஆயிரம் ரூபாய் தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவாயை வந்து திடீர்னு உயர்த்தியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கியிலையும் ஆயிரம் ரூபாயாக இருந்த குறைந்தபட்ச இருப்பு தொகையை இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உயர்த்தியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராமப்புற வங்கிகள்லையுமே, அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய வங்கிகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சிட்டியில் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது மெட்ரோபாலிட்டிஷன் சிட்டி இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு வங்கியான வங்கிகளோட சேமிப்பு கணக்குலையும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குறைந்தபட்ச இருப்பு தொகை இந்த அளவு இருக்கணும் அப்படி. ஸோ ஸ்டேட் பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா மினிமம் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க குறைந்தபட்ச இருப்பு தொகை. அதுவே பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் ப்ளஸ் கனரா பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் மூணாயிரத்தி ஐநூறும், அதுபோக உங்களோட கனரா பேங்காக இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் வந்து பேலன்ஸை மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணல அப்படின்னா ஆவரேஜாக மந்த்லி மந்த்லி உங்களுக்கான அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து அந்த சார்ஜஸை ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டே இருப்பாங்க. சப்போஸ் அந்த மாதத்திற்கு உண்டான இருப்பு தொகை, அதாவது குறைந்தபட்ச இருப்பு தொகை உங்களோட வங்கி கணக்கில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு உண்டான பெனால்ட்டி அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ சில வகையான வங்கிகள் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே ஸோ அதை நீங்கள் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த மூணு அக்கௌண்ட் வச்சிருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.